ஹெல்த்தியான கரும்பு ஜூஸும் பச்சை பயிர் துவையலும் இன்றைக்கி செய்ய போகிறேன். முழுமையாக எனது வீடியோ பாருங்கள். இந்த ரெசிபிக்கு நான் என்னென்ன சேர்க்குறேன் அப்படிங்கிறது முழுமையாக உங்களுக்கு புரியும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. கரும்பு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கால் கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு அரை லெமன், லெமன் வந்து கொஞ்சம் தான் நம்ம வந்து விட போகிறோம். அரை லெமன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சர்க்கரையாக இருந்தாலும் சீனியாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் இனிப்பு வந்து அதில் போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு ஒரு உப்பும் வந்து தேவைப்படும். இஞ்சி வந்து சிறிய துண்டு, இதெல்லாம் போட்டாக்கா தான் இந்த கரும்பு சாறு வந்து சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து கரும்பு, புதினா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைக்க போகிறேன். இப்போ கரும்பு, புதினா, இஞ்சி, உப்பு, சர்க்கரையும் இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து சர்க்கரையும் போட்டுருவோம். போட்டுட்டு எல்லாத்தையும் வடிகட்டுறது தான். தண்ணி வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கங்க. அரைச்சிக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கங்க கரும்பை. சின்ன சின்னதாக வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் மிக்சியில் அரையும். புதினா போட்டுட்டோம், நாட்டு சர்க்கரை போட்டோம், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, ஜாஸ்தியாக வேண்டாம், கொஞ்சம் சுவை கூடுதலாக இருக்கும் அந்த ஜூஸுக்கு. அப்போ அது போட்டுட்டு நாட்டு சர்க்கரையும் போட்டுட்டு இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு அப்புறம் தான் வந்து தண்ணி வந்து நான் வந்து ரெண்டு பேருக்கு தான் வந்து இந்த ஜூஸ் செய்கிறேன். அதனால் ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு, அடுத்தது ரெண்டு ஒன்றொரு கப்பு ஊற்றுவேன். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி இல்லாமல் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு அரைச்சி கொடுத்துருது. நம்ம பயப்படலாம் வேணாம், ஏன்னா சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி தான் போடுறோம். அதனால் இது நல்லா அரைஞ்சிடுது. அரைஞ்ச உடனே நம்ம வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு, ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடும். ரொம்ப நைஸான்னு இல்லை, நல்லா அரைஞ்சிடுது. நம்ம வடிகட்டுற அளவுக்கு அரைஞ்சிடுது. இப்போ இதை வடிகட்டிடுவோம். வடிகட்டிட்டு இன்னொரு டம்ளரும் நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன், ரெண்டு பேருக்கு உள்ளது. ஏன்னா கரும்பு மட்டுமே நம்ம வந்து அந்த சாறை எடுக்க முடியாது, கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் சாறை எடுக்கலாம். இப்போ வந்து குளிர்காலமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யலாம், வெது வெதுப்பான நீர் ஒத்துக்காதவங்க வந்து வெது வெதுப்பான நீர் வந்து நீங்கள் அதில் கூட வடிகட்டலாம். அப்படி ஒத்துக்கலை அப்படிங்கும்போது அப்படி கூட குடிக்கலாம். நான் வந்து பச்சை தண்ணி தான் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு நல்லா வந்து இதை வடிகட்டிட்டு இன்னொரு ஒரு டம்ளரும் ஊற்றி இதுலேயே நல்லா வடிகட்டிக்கிட்டேன். வடிகட்டிட்டு இதில் வந்து புதினா இருக்குது, இஞ்சி இருக்குது, நாட்டு சர்க்கரை இருக்குது. எந்த சர்க்கரை வேணாலும் போடலாம். நீங்கள் அப்படி எதுவுமே இல்லை, சீனி தான் இருக்குன்னா சீனியும் நீங்கள் போடலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் தான் சர்க்கரை சேர்த்தேன், நல்லா இனிப்பாக இருந்துச்சு. சர்க்கரையே இல்லாமல் கூட நீங்கள் வந்து கரும்பு ஜூஸ் மட்டும் கூட நீங்கள் குடிக்கலாம். அப்படியும் வந்து அந்த இனிப்பே போதுமானதுன்னா அதையே கூட நீங்கள் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கரும்பு ஜூஸ் குடிக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நான் வந்து பிழிஞ்சி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கிட்டேன்.
சூப்பரான கரும்பு ஜூஸு ரெடி ஆகிட்டே வராங்க. அருமையாக இருந்துச்சு. அதில் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து நான் அரைக்கும் போதே லெமன் வந்து ஊற்றிக்கிட்டேன். ஒரு கால் பகுதி லெமன் ஊற்றிக்கங்க. எந்த அளவுக்கு நம்ம எத்தனை பேருக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து லெமன் எடுத்துக்கணும். நான் வந்து கால் பகுதி எடுத்துக்கிட்டேன் லெமன். கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இப்போ ஒரு டம்ளருக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். அதில் மேலே ஒரு சின்னதாக ஒரு லெமன் மாதிரி வைத்து சூப்பராக அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். கரும்பு இருந்தால் வேஸ்ட்டு பண்ணாமல் சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஜூஸாக போட்டு குடித்தாக்கா சாப்பிட்டு குடிச்சிருவாங்க. அதனால் ஹெல்த்தியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். அருமையான கரும்பு ஜூஸு ரெடி ஆகிட்டாங்க. பார்க்கும்போதே வந்து குடிக்க தோணும் நமக்கு. பச்சை பயிர் வைத்து ஒரு ஆரோக்கியமான துவையல் செய்திடலாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இது வந்து ஆயிலெலாம் நம்ம சேர்க்க வேணாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் நல்லா ஹீட் ஆனோடனே அரை கப்பு அளவுக்கு பச்சை பயிர் வந்து நம்ம எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வறுத்து வருன்னு நல்லா வந்து வறுக்கணும். நல்லா வாசனை வரும். அது அந்த பச்சை பயிரோட வாசனை வரும். அப்போ அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ண அதுவும் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வருன்னு. இந்த துவையல் வந்து ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப நமக்கு உடம்புக்கு நல்லது. இந்த ஆயிலும் கொஞ்சம் கூட நம்ம சேர்க்கல. பச்சை பயிரில் வந்து நிறைய ரெசிபிகள் நம்ம செய்யலாம். உடம்புக்கு எது நல்லதோ அதை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நல்லா வறுத்துப்போம், பொன்னிறமாக வறுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நல்லா வறுத்துக்கிட்டால் தான் அந்த துவையல் செய்யும் போது வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். நம்ம வந்து பச்சையாகவே லைட்டாக வறுத்துட்டு நம்ம வந்து துவையல் வந்து செய்யக்கூடாது. அது கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வறுபட்டு வரணும். நம்ம வந்து எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகள் எடுத்துக்கோங்க. நான் அரை கப்புக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. ஜாஸ்தியாக தான் வரும் இது. அரை கப்பு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பூ பூண்டு எடுத்துக்கின்னு ரெண்டே ரெண்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கூடுதலாகவோ கம்மியாகவோ போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, சிறிய துண்டு இஞ்சி, தேங்காய் அரை மூடி. நம்ம வந்து பாசி பச்சை பயிரை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தோடனே. இப்போ ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. சிறிய துண்டு இஞ்சி, ஒரு நாலு பற்கள் வந்து பூண்டு, அரை மூடி தேங்காய். நல்லா இதுவும் வந்து பொன்னிறமாக வறுத்துக்கணும். ஆனால் கருக விட்டுறக்கூடாது. பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு இது நல்லா வந்து இதுக்கும் கொஞ்சம் கூட ஆயில் விட வேணாம். ஆயில் விடாமல் தான் நம்ம வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு அந்த பச்சை பயிரையும் இதில் சேர்த்து நல்லா வந்து ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைக்கணும். அதே சமயம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கின்னு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். புளியும் உப்பும் எப்படி சேர்த்துக்கணுன்னா, அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி புளி சேர்த்துக்கங்க, உப்பு சேர்த்துக்கங்க. அப்போ தான் வதக்கி வரும்போது நல்லாயிருக்கும். வத நல்லா வதங்கியும் வந்துடும் நல்லா ஹீட்லேயே. அதனால் புளி வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த புளிப்பு காரம் அந்த சுவை வந்து கூடுதலாக இருக்கும். புளி வந்து கரெக்டான, ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி புளிப்பு இருக்கணும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து பச்சை பயிரோடு நம்ம வந்து இந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து ஆற விட்டு மிக்சி ஜாரில் எப்படி அரைக்கணுன்னா, கொஞ்சமாக ஃபஸ்ட்டு வந்து தண்ணி இல்லாமல் அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சம்மந்தி அளவுக்கு இந்த துவையலை அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து அந்த பக்குவத்தை நம்ம தெரிஞ்சுக்கின்னு நல்லா அரைச்சிட்டு மிக்சி ஜாரில் ஆற விட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். தண்ணி விட்டு தான் இந்த பச்சை பயிறு துவையல் அரைக்கணும். இது ஒரு சாம்பாரோட தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு நல்லெண்ணெய் விட்டு கூட சாப்பிட்லாம், சாதாரணமாக கூட சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதோட பச்சை பயிரோட நன்மைகளை பார்த்துருவோம். செரிமானம் கொடுக்குது, புரத சத்து கொடுக்குது, எடை குறைப்பு, பசி உணர்வை வந்து தடுத்து உடல் எடையை வந்து குறைக்க செய்யுது. அப்புறம் இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து நினைவாற்றலை வந்து குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நினைவு திறனை வந்து அதிகரிக்க செய்யுது. கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து போலிக் அமிலம் இருப்பதால் கருவின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இரத்த ஓட்டம் வந்து சீராக்க உதவுகிறது. இதில் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. வைட்டமின்கள், folate, vitamin B six, vitamin C, அப்புறம் இரும்பு சத்து, தாதுக்கள் வந்து இரும்பு சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம்லாம் இருக்குது. நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அது மாதிரி வந்து நிறைய இருக்குது. இந்த துவையல் வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்குன்னு நம்ம இதோட பயன்களையும் தெரிஞ்சுக்கின்னு தெ ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதோட பயன்கள் தெரிஞ்சுக்கிட்டால் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு மூணு முறை நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா பச்சை பயிரில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஒரு கஞ்சி வந்து வெந்தயம் பூண்டு போட்டு ஒரு கஞ்சி வச்சு இந்த பச்சை பயிறு துவையலை வந்து நம்ம செய்து சாப்பிடும் போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி கெட்டி பதமாக இந்த பச்சை பயிர் துவையல் இருக்குன்னு. எந்த துவையலாக இருந்தாலும் கெட்டி பதமாக இருந்தால் தான் அந்த சுவை கூடுதலாக இருக்கும். என்னுடைய எஃப்எம் சமையலில் நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன், துவையல் ரெசிபிகளும் நிறைய போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். என்னோடய எஃப்எம் சமையல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம.